Diabetes பேஷண்ட்டாக இருக்கீங்க, உங்களுடைய பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு கற்றாழை ஜூஸ். நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஐம்பது எம்எல் கற்றாழை ஜூஸ் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிளட் சுகர் லெவல் நல்லாவே குறையும். ஏன்னா இந்த கற்றாழை கணையத்தோடைய வேலையை ஒழுங்குபடுத்தி இன்சுலினுடைய செக்ரேஷனை அதிகப்படுத்தி இன்சுலினுடைய சென்சிட்டிவிட்டியவும் அதிகப்படுத்துறது மூலியமா உங்களுடைய பிளட் சுகர் லெவல் நல்லாவே குறையும். ஆனால் கற்றாழை ஜூஸ் தினமும் எடுத்துக்கணும்னு தேவையில்லை, வாரத்துக்கு இரண்டு நாட்கள் எடுத்துக்கிட்டா போதும். செகண்ட் வந்துட்டு வெந்தயம். நீங்கள் வெந்தயம் முதல் நாள் நைட்டே ஒரு டீஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் பிளட் சுகர் லெவல் நல்லாவே குறையும். தேர்ட் வந்துட்டு லவங்கப்பட்டை டீ. நீங்கள் சூடாக குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லவங்கப்பட்டை டீ செஞ்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் உங்களுடைய பிளட் சுகர் லெவலை நல்லாவே குறைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.